ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Welcome back to Saha Saranaagathi. இன்றைக்கி எதை பற்றி பேசலாம்? ஏன்னா இன்றைக்கி நிறைய இம்பார்ட்டண்ட்டான நாள் அது, நிறைய விஷயங்கள் நடக்கிறது. இன்றைக்கி வந்து திருப்பதி தேவஸ்தானத்தில் பௌர்ணமியோட கருட சேவை நடக்கிறது, கோதா கல்யாணம் நடக்கிறது, நிறைய உற்சவங்கள் நடக்கிறது, ஹோமங்கள் நடக்கிறது. ஸோ இன்றைக்கி எடுக்க போகிற டாபிக் வந்து காமனாக இருக்கிற டாபிக் 7, 10, 12 பற்றி பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை வாழ்த்துக்கள், தைப்பொங்கல் வாழ்த்துக்கள், மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா சொல்லிடலாம். ஏன்னா தனித்தனியாக வீடியோ போட முடியுமோ இல்லையோ, நிறைய கோயில்களை நம்ம கவர் பண்ணுறோம். அதனால் 3 பண்டிகைக்கும் சேர்த்து ஒன்றா சொல்லிட்டு தமிழ் திருநாள் வாழ்த்துக்கள், லோரி கொண்டாடுறவங்களுக்கு Lohri பண்டிகையோட வாழ்த்துக்கள். தைனாலே உற்சாகம், யுகங்கள் எவ்வளவு பிறக்கிறது, எந்த இதில் மாறுறது, இப்போ எந்த யுகத்தில் இருக்கோம், எவ்வளோ வருஷங்கள் ஆகியிருக்கு, அதுலேருந்து எப்படி இயர்ஸ் கால்குலேட் பண்ணுறது, எப்படி நாள் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பஞ்சாங்க டீட்டெயில்ஸில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். புதுசாக சேர்ந்த சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தால் பழைய யுகங்கள் அப்படிங்கிற ப்ளேலிஸ்ட்டு எல்லா ப்ளேலிஸ்ட்டையும் பார்த்துட்டு தொடர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வரும். இப்போ வந்து 12 அப்படிங்கிற நம்பர், இன்றைக்கி தேதி 12, 12ங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர். சொன்னோன்னே டக்குன்னு புரியப்படுறது நம்மளுக்கு 12 ஆழ்வார்கள். என்னென்ன ஆழ்வார்கள் அப்படின்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார் அண்ட் ஆண்டாள், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பண்ணாழ்வார் அண்ட் திருமங்கை ஆழ்வார். இந்த மாதிரி 12 ஆழ்வார்களும் நம்மளுக்கு உடனே நினைவுக்கு வரா. அதில் 7வது ஆழ்வாரான குலசேகர ஆழ்வாருக்கும் இதுக்கும் ரொம்ப சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் பார்க்க போகிறோம் இந்த எபிசோடில். 12 வைணவ ஆழ்வார்களுள் ஒருவரான குலசேகர ஆழ்வார் நம்ம பெருமாள் திருமொழி தமிழில் எழுதியிருக்கார். முகுந்தமாலா ஸ்தோத்திரத்தை சம்ஸ்கிருத்லேயும் எழுதியிருக்கார். 4000 திவ்ய பிரபந்தம் கம்பைல் பண்ணுறதுல இவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. திருக்குலசேகரபுரம் டெம்பிள் கொடுங்கலூர் அப்படிங்கிற குலசேகர ஆழ்வாரோட நம்ம அசோசியேட் பண்ணுறோம். இப்போ பெருமாள் நாமம், பகவன் நாமம்னு சொல்கிறோமே, 1000க்கும் மேற்பட்ட நாமங்கள் நம்ம ஒவ்வொரு பெருமாளுக்கும் சொல்கிறோம். அதில் விஷ்ணு சகஸ்ர நாமம் அப்படிங்கிறது விஷ்ணு பெருமாளுக்குரிய 1000 நாமங்கள் சொல்கிறோம். mukunda அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the நாமம். என்ன நாமம் அப்படின்னா முக்தியை அளிக்கக்கூடியவர் முகுந்தன் அப்படிங்கிறச்சு the one who liberates from the cycle of birth, death and rebirth, ஜென்ம மிருத்யு ஜராவியாதின்னு சொல்லுவோம். இதில் வந்து இன்னொரு இதுக்கு நிறையா மீனிங் இருக்குது. ஒரு ரேடியன்ஸ் ஸ்மைலாக இருக்கக்கூடிய ஒரு ஜாஸ்மின் ஃப்ளவர், மல்லிகைப்பூ மாதிரி வெள வெளேன்னு சிரிக்குச்சுன்னு இருக்கக்கூடிய முகத்தை கொண்டவர்னு ஒரு மீனிங் இருக்குது. இந்த mukunda மாலை அப்படிங்கிறது வந்து குலசேகர ஆழ்வார் வந்து லார்ட் கிருஷ்ணா விஷ்ணு பேரில் எழுதினது. இதில் என்னென்னா பாவம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எந்த ஒரு பாவமும் நம்ம எப்படி நம்ம பார்க்குறோங்கிறத பொறுத்து தான் நம்ம கனெக்ட் ஆகிக்க முடியும். இந்த ஸ்தோத்திரத்தில் ஒரு 40 வேர்சஸ் இருக்குது, 40 வரிகள் இருக்குது. அதில் ரெண்டு ரெண்டாக பார்க்கலாம், நம்ம பொறுமையாக பார்க்கலாம். சம்சார பிறவிலிருந்து நம்மளை முக்தி தர வல்லவனாகிய ஸ்ரீ விஷ்ணு பகவான் மீது குலசேகர ஆழ்வார் பாடின mukunda மாலை. இதில் முதல் வேர்ட்ஸு, முதல் வரியோட மீனிங் பார்த்துடலாம். ஓ mukunda, உமது மகிமையை எனக்கு அடிக்கடி நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. அன்பான லக்ஷ்மியை துணைவியாக அவனே, இரக்கமுள்ளவனுமான பக்தனின் சிறந்த நண்பனுமாக, பூமிக்குரிய அடிமைத்தனத்தை ஒழிப்பவனுமாக, எனது ஒரே ஆதரவாக இருக்கும் பரமபதத்தில் பாற்கடலில் பாம்பு அணையில் படுத்திருப்பவனைப் போல இனிய நிதானத்தில் பிரபஞ்சத்தில் அனைத்து உலகிலும் வியாபித்துள்ள இறைவனாக எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். பெருமாளை பற்றி நினச்சிக்கிறதுக்கும் பெருமாளோட கிருபை வேணும். இரண்டாவது வரியில் சொல்கிறார், தேவகியின் அன்பிற்கு வெற்றி, கிருஷ்ணருக்கு வெற்றி, விருஷ்ணியின் குலத்தில் உளித்த விளக்காக விளங்கும் கிருஷ்ணருக்கு வெற்றி, மேக சாயல் மேக மூட்டம் உடல் வசீகரம் பூமியின் தேவையற்ற சுமையை நீக்கிய முகுந்தனுக்கு வெற்றி. ஒவ்வொரு கிருஷ்ணரோட ஒவ்வொரு பாவத்திலையும் அவர் என்னென்னலாம் பண்ணினார், அவரோட லீலைகள்லாம் ஹைலைட் பண்ணிவிட்டு அவருக்கு வெற்றி உண்டாகட்டும்னு சொல்கிறார். மார்கழியோட டெட் எண்டில் இருக்கும், முடிய போகிற எண்டில் இருக்கும். தை மாதம் பிறக்க போகிறது. இதில் பழையன கழிதலும் புதுவன புகுதலும்னு சொல்லுவாங்க. பழையசாக இருக்கக்கூடிய நம்மளுடைய நினைவாள்களில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் தாட்ஸையும் நம்ம வந்து போட்டு எரிக்கிற மாதிரி நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய வேண்டாத எண்ணங்கள் எரிந்து போகட்டு நம்மளுக்கு ஒரு புது வாழ்வு பிறக்கிறதுக்காக தை மகளை வரவேற்கும் இத்திருநாளில் mukunda மாலையோட இரண்டு வரிகளை பார்க்கலாம். Mukunda Mala Stotram. ஓம் ஸ்ரீ குஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமஹம் சிரசா வந்தே ராஜானாம் குலசேகரம். ஸ்ரீவல்லபேதி வரதேதி தயாபரேதி பக்தப்ரியேதி பவலுண்டனகோவிதேதி நாதேதி நாகசாயனேதி ஜகன்னிவாசேதி Alapanam pratidinam kuru me mukunda. Jayatu jayatu devo devaki nandanohyam. Jayatu jayatu krishno vrishni vamsha pradipah. Jayatu jayatu megha shyamala komalanga. Jayatu jayatu prithvi bhara nasho mukundah.
அடுத்த எபிசோடில் அடுத்த ஸ்லோகங்கள் பார்க்கலாம். இதை தவிர்த்து 12 ராசிகள், அதை தவிர்த்து 12 மாதங்கள், அதுவும் நம்ம கனெக்ட் ஆகிருக்கு 12ஓட. மேலும் 12 பற்றி டீட்டெயில்ஸும் பார்க்கலாம்.
இந்த சேனலை முதல் தடவை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஃப்ரீ சேனல் தான். 1100க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கின்றன. எல்லா வீடியோஸையும் முழுமையாக பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர வேண்டுகிறேன். உங்களுடைய லைக்கு, கமெண்ட், ரெஸ்பான்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எப்போதுமே வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருங்க. பாக்கி இருக்கிற ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிற அத்தனை வீடியோஸும் பாருங்கள். ராதே கிருஷ்ணா. You may kindly subscribe to this free channel once, if not done earlier, and watch all the videos. And you can like and comment positively in the YouTube to communicate with us. And share this if you like the videos. Share the link with your channel link with your near and dear ones. Stay connected, stay supportive. Radhe Krishna.
Wishing you all happy Lohri, Pongal, Makara Shankaranthi, Tamil Tirunal again.